அன்பிற்கினிய தனபால் ஊடக நேயர்களே வணக்கம். சனி பெயர்ச்சி பலனை பற்றி அறிவதற்கு முன்பாக உங்கள் ஜாதகத்தில் சனி என்ன நிலை என்று நீங்களே பார்த்துக் கொள்ளுங்கள். இதில் ஒரு ஜோதிடரை சென்று பெறக்கூடிய விளக்கங்களை நீங்களே பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஜோதிடர் எழுதிய ஜாதகத்தை எடுத்து முன்னாடி வைத்துக் கொள்ளுங்கள். லானா என்று போட்டிருக்கும், அது லக்னம், அது ஒன்று. அடுத்து இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு வீடுகள். அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள். இப்பொழுது உங்கள் நோட்டில் உங்கள் சனி என்று இருக்கக்கூடிய கிரகம் ஒன்று, ஐந்து, ஏழு, பத்து,
ம்.
ஒன்பது இந்த கோணங்களில் கேந்திரங்களில் இருந்தால் இந்த சனி உங்களுக்கு நல்லது செய்வார். மறுபடியும் சொல்ற, திரிகோணங்கள் ஒன்று, அஞ்சு, ஒன்பது, கேந்திரம் நாலு, ஏழு, பத்து, மூணு, பதினொன்று. இந்த வீடுகளில் சனி உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் இவர் உங்களுக்கு நற்பலன்களை வழங்கக்கூடியவர் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த சனி ஆறு, எட்டு, பன்னெண்டில் இருந்தால் உங்களுக்கு தீய பலன்களை வழங்குவார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆ ஆமாங்கய்யா.
அது மட்டுமல்லாமல் இந்த சனியோடு கிரகங்கள் சுபர் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் இவர்கள் இணைந்து இருக்கும் பொழுது சனி புனிதமடைகிறார், சிறப்படைகிறார், நல்லவராகிறார், சுகமானவராகிறார், நல்ல பலன்களை தருகிறார்.
ஆ, ரைட்டு லெஃப்ட்டில் வாங்க. ஸ்பீடு பிரேக்கரில் லெஃப்ட்டு, லெஃப்ட்டு லெஃப்ட்டில் தான் அந்த டீ கடை இருக்கும். ஆமாம். நீங்கள் அதுக்குள்ளே வந்துட்டிங்களா? ஆமாம். வேறு நீங்கள் வந்து அந்த இதில் நான் ஃபஸ்ட்டு
இவரே ராகு, கேது, செவ்வாய், சூரியன் என்ற பாவிகளோடு சேரும் பொழுது தீய பலன்களை செய்கிறார்.
ஃபஸ்ட்டு அதில்
ஏன் ஏனென்றால் சனி நல்லவரோடு செய்வது சேர்வது நல்லதும், தீயவரோடு சேர்வது தீமை பலனையும் தருகிறது.
ஸ்பீடு பிரேக்கரில்
இது மட்டுமல்லாமல் சனி தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து மூணு, ஏழு, பத்தாம் இடங்களை பார்வையிடுகிறார்.
ஆமாம்.
அப்படி பார்வையிடும் போது அவருடைய பலன்கள் குறைவுபடுகிறது.
ஆமாங்க ஐயா.
அது மட்டும் இல்லாமல் எத்தனை டிகிரியில் சேர்கிறார்கள் என்று பார்த்தால் இந்த சுபர் பாவர் ஜீரோ டிகிரியில் சேர்ந்தால் அவர் நூறு விழுக்காடு பலனையும், இரண்டு மூன்று டிகிரி தள்ளி இருந்தால் ஒரு ஐம்பது விழுக்காடு பலனையும், ஒரு பத்து டிகிரி தள்ளி இருந்தால் ஒரு ஐம்பது விழுக்காடையும், மிகப்பெரிய தொலைவில் இருந்தால் ஒரு எழுபத்தைந்து விழுக்காடையும் பலனை கொடுக்க வல்லவர்.
வந்துட்டீங்களா? அதில் வெளிச்சம் வெளிச்சம்.
அது தீய பலனா நல்ல பலனா என்பது அவர்கள் இருக்கக்கூடிய நிலையையும் பார்வையும் சேருகின்ற கிரகங்களையும் பொறுத்து அமைகிறது. எனவே தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒருவருடைய sanipagavan நல்லவராக இருந்தால் கோசார ரீதியாக மிகப்பெரிய கெடுதலை அவர் செய்ய முடியாது. அதே சமயத்தில் தசா புத்திகள் சாதகமாக இருந்தால், அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது நாலு ஏழு பத்து மூணு பதினொன்று போன்ற அதிபதிகளுடைய திசா புத்திகள் இருக்குமானால் அந்த சனி உங்களுக்கு நல்லது செய்வார். அவரே ஆறு எட்டு பன்னெண்டாம் ஆதிபத்தியம் உடையவராக இருந்து அந்த திசா புத்திகள் நடந்தால் உங்களுக்கு கெடுதல்களை செய்வார். எனவே ஒரு சனி நல்லது செய்வாரா கெடுதல் செய்வாரா என்பது கேள்விக்கு உங்கள் பிறப்பியல் ஜாதகத்தில் அவருடைய நிலை என்ன, கோசார ரீதியில் இன்றைய நிலை என்ன, அவர் அந்த சனி யாரோடு சேருகிறார், யாரை பார்க்கிறார், யாருடைய பார்வையை பெறுகிறார், அதே சமயத்தில் அந்த திசா புத்திகள் சாதகமாக இருக்கிறதா என்று முழுமையாக பார்த்தால் மட்டுமே பலனை சொல்ல முடியும். சனி பெயர்ச்சி என்ற உடனேயே ஏதோ முழுமையான பலனை தருவதாக எல்லாரும் கருதுகிறார்கள். அது தவறு. கோசார ரீதியாக பத்து பர்சன்ட் தான் அதனுடைய பலன். அதனால் இது எந்த விதமான மிகப்பெரிய மாறுதலையும் செய்ய போவதில்லை. ஆக பிறப்பியல் ஜாதகமும் தசா புத்திகளும் சனியுடைய சேர்க்கையும் பார்வையும் சேர்ந்துதான் அவருடைய வாழ்க்கையை உயர்த்துகிறதா தாழ்த்துகிறதா என்று சொல்ல முடியும். எனவே இந்த சராசரியான வார்த்தைகளை கொண்டு நீங்களே உங்கள் ஜாதகத்தில் சனி உங்களுக்கு நல்லவரா கெட்டவரா என்பதை அறிந்து கொள்ளலாம். இது நீங்க புரிந்து கொண்டால் சனி பெயர்ச்சியை பற்றி கவலைப்பட வேண்டாம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.